போப் பிரான்சிஸ் உலகின் முதல் லத்தீன் அமெரிக்க பாப்பரசர் 88 வயதில் 2025 ஏப்ரல் 21 அன்று காலமானார். அவரின் இறப்பு கத்தோலிக்க உலகில் ஒரு முக்கியமான மாற்றத்தை குறிக்கிறது. அவரின் இறப்பு அவரது வாழ்க்கையின் மற்றும் பாப்பரின் பணிகளின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. இறப்பு மற்றும் இறுதி கவனிப்பு. போப் பிரான்சிஸ் 2025 ஏப்ரல் 21 அன்று ரோமில் உள்ள காசா சாண்டா மார்டாவில் உடல் நலக்குறைவால் இறந்தார். அவரின் இறுதி கவனிப்பு சிம்பிளான மற்றும் பண்பாட்டுத்தன்மை கொண்டதாக அமைக்கப்பட்டது. அவரின் உடல் செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 22 அன்று வத்திக்கானில் உள்ள பீட்டர் பசிலிக்காவில் பொதுமக்களுக்கு அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அவரின் உடல் எவ்வித உயர்த்தப்பட்ட மேசையிலும் இல்லாமல் நேரடியாக மெயின் ஆல்டரில் வைக்கப்பட்டது. இது அவரது எளிமையான வாழ்க்கை தத்துவத்தை பிரதிபலிக்கிறது. நன்றி என்ற வார்த்தைகளை கூறினார். இவை அவரது இறுதி வார்த்தைகளாகும். அவரின் இறப்பு அமைதியான முறையில் நீண்ட கால வலி இல்லாமல் நடந்தது. வாழ்க்கை மற்றும் பாபரின் பணிகள். போப் பிரான்சிஸ் 1936 டிசம்பர் 17 அன்று அர்ஜென்டினாவின் புவெனோஸ் ஐரஸ் நகரில் பிறந்தார். அவர் ஜெசூயிட் ஆர்டர் அண்ட் உறுப்பினராக 2013ஆம் ஆண்டு பாப்பரசராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரின் பாப்பரின் காலம் சமூக நீதி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மாறுபட்ட சமூகங்களுக்கு ஆதரவு வழங்குவதில் முக்கியமானதாக அமைந்தது. அவர் லாவடாடோ சி என்ற சுற்றுச்சூழல் குறித்த என்சைக்ளிக்கல் மூலம் உலகளாவிய சூழல் பிரச்சினைகள் மீது கவனம் செலுத்தினார். போப் பிரான்சிஸ் தனது இறுதி விருப்பங்களில் எளிமையான மரணத்தை கோரினார். அவர் சென்ட் மேரி மேஜோர் பசிலிக்காவில் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று விரும்பினார். இது அவரது எளிமையான வாழ்க்கை தத்துவத்தை மேலும் பிரதிபலிக்கிறது. அவரின் இறுதிக் கடமைகள் அவரது வாழ்க்கையின் மற்றும் பாப்பரசரின் பணிகளின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகின்றன. உலகளாவிய மரியாதை. போப் பிரான்சிஸ் உலகின் பல்வேறு பகுதிகளில் மரியாதை பெற்றார். அவரின் இறப்புக்குப் பிறகு உலகின் பல தலைவர்கள் அவரது பணிகளுக்கு மரியாதை செலுத்தினர். அவரின் பாப்பரசரின் காலம் உலகளாவிய சமுதாயத்தில் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தியது. எதிர்காலம். போப் பிரான்சிஸ் இறந்த பிறகு புதிய பாப்பர் தேர்வு செய்யப்பட வேண்டும். இந்த தேர்வு கான்க்ளேவின் மூலம் நடைபெறும். போப் பிரான்சிஸ் தனது காலத்தில் பல முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தினார். அவரின் பாப்பரசரின் காலம் கத்தோலிக்க சமுதாயத்தில் புதிய பாதைகளை உருவாக்கியது. போப் பிரான்சிஸ் தனது எளிமையான வாழ்க்கை, சமூக நீதி மற்றும் மாறுபட்ட சமூகங்களுக்கு ஆதரவு வழங்குவதில் முன்னிலை வகித்தார். அவரின் பாப்பரசரின் காலம் கத்தோலிக்க சமுதாயத்தில் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தியது.
இந்த அற்புதமான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் பாப்பரசரின் மேலும் பல சுவையான தகவல்களை கருத்துக்களாக பதிவிடுங்கள். மேய்ப்பன் சேதி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.